சில வீடுகளில் பெண் குழந்தை பிறந்தால் மகிழ்கிறார்கள். சரி, ரெண்டாவதும் பெண் குழந்தை பிறந்தா, மூணாவதும் பெண் குழந்தை பிறந்தா, நாலாவதும் பிறந்தா, அஞ்சாவதும் பிறந்தா என்ன சொல்லுவாங்க வீட்டுல?
ம்
ம், அஞ்சு பொம்பளை பிள்ளைய பெத்தா அரசனே ஆண்டி ஆயிருவானா? ஏற்கனவே நம்ம ஆண்டி கோலத்துல தான் உட்கார்ந்துருக்கோம், இத்தனையும் வச்சு நம்ம எப்படி மேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
சொல்றாங்க சொல்றாங்க சொல்றாங்க.
ஆ, ஆனா ஆம்பளை பசங்க அஞ்சு பேர் பிறந்தான்னு வைங்களேன், பஞ்ச பாண்டவர் மாதிரி எனக்கு அஞ்சு பிள்ளைங்க பிறந்திருக்கு அப்படிங்கிறாங்க. வீடு தானங்க அப்படி சொல்லுது. ஆனால் எத்தனை பிள்ளைகளையும் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. இதுல அவங்க குழம்பு வைக்கிறத அவங்க வீட்டையா சொல்வாராம், சரிமா அப்படிம்பாங்களாம்.
ம்
தியாகராஜ பாகவதர் அவரு சரிமா, மற்ற நாலு ராகத்தை விட்டுட்டு சரிமா சரிமானே பாடுவாங்களா. ஓகே, அவருக்கு நீங்க சமைக்கும் போது என்ன குழம்புனாலும் ஓகேங்கிறார். நல்லா சமைக்கிறீங்க, வீட்டிலேயே இருக்கிறீங்க, எங்க நான் நல்லா சமைக்கிறேன்ல, இந்த குழம்பு ஒரு பாக்ஸ்ல அடைச்சினா ஒரு சின்னதா ஒரு தொழில் பண்ணட்டுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் வீடுகளுக்கு மட்டும் கொடுக்குறேன், அவங்க மூலமா ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமா நான் சேல் பண்ணட்டுமான்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்வாரு? எனக்கு சமைச்சோமா, எங்க அம்மாவுக்கு பரிமாறணுமா, துணியை துவைச்சோமா, பிள்ளைகளை பார்த்தோமான்னு இரு. இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்குறேன்ப, அப்புறம் பக்கத்து தெருக்காரங்களுக்கு கொடுக்குறேன்ப, அப்புறம் உங்களுக்குள்ள சண்டை வரும், அதுக்கு நான் தான் வந்து நிக்கணுமா, பேசாம வீட்டுக்குள்ள உட்காரு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
ம் இதானே.
சரி, ஒருவேளை அனுமதி கிடைச்சிருது, அனுமதி கிடைச்சாலும் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சிட்டோன்னு வைங்க, ஜெயிச்சிட்டோன்னு வைங்க, ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா தெரியும் தெரியும், நீ நல்லா பட்டுச்சேலை கட்டிட்டு வெளியில வெளியில கிளம்பும் போதே தெரியும், ஐயாயிரம் ரூபாய் அதிகமா சம்பாதிச்சுட்ட வாய் பேசுற, ஆஹ் என்னை விட ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்ட வாய் பேசுவியோ நீ, ஒருவேளை நஷ்டமாயிருச்சுன்னு வைங்க, நான் தான் அப்பயே சொன்னேன்ல, பொம்பளை கோழி கூவி பொழுது விடிஞ்சிருமாக்கும், எல்லாம் உருப்படவா போகுது போ சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? வீடு தாங்க முதல் தடையை கொண்டு வருகிறது. வீடுதான் நல்ல விஷயங்களுக்கு அனுமதி தருகிறது. வீடு அனுமதி தந்தாலும் சமூகம் அங்கீகாரம் கொடுத்ததால் தான் எங்கள் பெண்கள் இங்கே கம்பீரமாக உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்றால் இது ஆணாதிக்க சமுதாயம் இல்லை, இதை உங்களை அங்கீகரிக்கிற சமுதாயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மெய்யரசி மேடத்துக்கு என்ன கோவம்னே தெரியல, கொலவெறியா வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்திட்டு போயிருக்காங்க. ஏதாவது பெண்கள் மாநாட்டுல பேசுறதுக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்களாமா? அது மாதிரி பேசுறாங்க. நீங்க எலெக்ஷன்ல நிக்கலாமா? கண்டிப்பா. என்ன குலவெறி, ஆணாதிக்க சமுதாயம் அப்படி செய்கிறது. ஏங்க, நியூஸ் பேப்பர்ல நானூறு நல்ல விஷயம் இருந்தாலும் நாலு தீய விஷயங்களை தாங்க போட்டிருப்பாங்க. அதே நாள் திருமங்கலத்தில் எத்தனையோ பெண்கள் பரிசு வாங்கியிருப்பார்கள், எத்தனையோ பெண்கள் ஓட்ட போட்டியில ஜெயிச்சிருப்பாங்க, சில பேர் பேச்சு போட்டியில ஜெயிச்சிருப்பாங்க, எத்தனையோ பேர் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருப்பார்கள். அங்கொன்னும் இங்கொன்னும் அது சமூக விரோத செயலை நீங்கள் ஆணாதிக்கம்னு கொண்டு வராதீங்கம்மா, தயவு செஞ்சு. ஆணாதிக்கம் இருந்திருந்தா இந்த பட்டிமன்றத்துல இத்தனை பேர் உட்கார்ந்து பெண்கள் பேச முடியுமா?
ம்
இல்லைன்னா ஐயா வந்திருக்க முடியுமா? பொம்பளைங்களா தான் நம்ம நடத்துறீங்க மாநாடு, நீங்க பொம்பளைங்களை வச்சா பட்டிமன்றம் நடத்துங்க, எங்களை எது கூப்பிடுறீங்க?
ஆமா,
சொல்லியிருக்கலாம் இல்லையா?
நான் சொல்ல முடியாதுமா, எங்க வீட்டம்மா அடி பின்னி அடிச்சிருவாங்க.
அப்போ உங்க வீட்டுல பெண்ணாதிக்கம்.
இப்ப பெண்களாக நம்ம வீட்டு பிள்ளைகள் வெளியில வர்றாங்க, வீண் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள், நாம அங்க போய் அவங்களோட பேச வேண்டும் என்று ஒரு ஆண் குல சமுதாயம் இன்றைக்கு முன்னால் வந்திருப்பதால் தான் நாம் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். மலாலாவை சொன்னாங்க. மலாலாவுக்கு அவங்க அப்பா உண்மையிலே நிறைய அங்கீகாரம் கொடுத்தார். அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருந்தார். வீடு ஆதரவு கொடுக்கும். இந்த சமூகம் மலாலாவுக்கு என்ன கொடுத்தது தெரியுமா? அமைதிக்கான நோபல் பரிசை இளம் வயதிலேயே வாங்கிய பெண்மணி என்கின்ற ஒரு பெரிய விஷயத்தை இந்த சமூகம் கொடுத்தது. இப்ப மலாலா மாதிரி நம்ம கிளம்பி வரணும் வேண்டுங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள கொண்டு வந்தது இல்லையா? இந்த பொண்ணுக்கு என்ன பேச்சுன்னா, மெய்யரசி வந்ததுல இருந்து சேலை கட்டணுமா வேண்டாம், நம்ம இதையா பட்டிமன்றம், பெண்கள் சேலை கட்ட வேண்டுமா, மாடர்ன் உடை உடுத்த வேண்டுமா? நாங்க பட்டிமன்றத்தை நிறைப்பு கொடுத்துருக்கீங்க, எதையாவது ஒண்ணு உடுத்துங்கம்மா. ஏன் நீங்க இன்னைக்கு சுடிதார் போட்டு வர வேண்டியதானே? ஏன் வரல? எங்க வீட்டில பெண்கள் வசதிப்பட்ட உடை உடுத்தலாங்க, நைட்டி உடுத்தலாங்க. அக்க சமூகத்துக்குள்ள அப்படி வர முடியுமா? சமூகத்திற்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, அந்த பண்பாட்டிற்கு ஏற்ற மாதிரி உடை உடுத்துங்கன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது? இதுல என்ன குறைஞ்சு போயிடுறீங்க? சேலை கட்டினா அழகா தானே இருக்கிறீங்க. எல்லாரும் பாருங்க, நம்ம பெண்கள்லாம் பார்த்தா ஐஸ்வர்யா ராய தோத்து போற மாதிரி அப்படியே ஜம்முன்னு வந்திருக்காங்களே. புடவை அழகா இருக்கு சார். நான் கூட என்கிட்ட முதலே சொல்லியிருந்தீங்கன்னா நானும் இது மாதிரி ஒரு சேரீ வச்சிருக்கேன், நான் கட்டிட்டு வந்திருப்பேன்ல. நீங்க சொல்லாம விட்டுட்டீங்க, எனக்கு வருத்தமா இருந்தது.